இந்த தேசத்தின் தலைநகரான டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மதுபான கொள்கை அடிப்படையில் இந்த ஊழலில கைது செய்திருக்கிறார்கள். மார்ச் 21ஆம் தேதி கைது செய்தவர் இன்று வரை சிறையில் இருந்திருக்கிறார். உச்சநீதிமன்றம் இன்னும் சட்டம் செத்து போகவில்லை, நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவருக்கு இடைக்கால பிணை ஜாமீன் வழங்கியிருக்கிறார்கள். இன்று அவர் விடுதலையாக இருக்கிறார். ஆனால் எதற்காக இந்த கைது நடந்தது என்பதை பற்றி உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் ஒரு முதலமைச்சரை இப்படி கைது செய்யலாமா? உச்சநீதிமன்றம் மட்டுமல்ல, ஐநா சபையும் இதை கண்டித்திருக்கிறது. தேர்தல் காலங்களில் ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சிகளை சிறைப்படுத்துவதும் எதிர்க்கட்சிகளுடைய வங்கிகளை முடக்குவதும் இது மிகப்பெரிய ஆபத்தை ஜனநாயகத்திற்கு விளைவிக்கும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே உச்சநீதிமன்றம் இந்த ஜாமீன் வழங்கியது மிகப்பெரிய பின்னடைவை இந்த பாசிச பாஜகவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடக்கூடாது என்றதுதான் இந்த தேசத்துடைய பார்வை. இவருடைய குரல் இந்த தேர்தலில நாடு முழுவதும் ஒலிக்கப் போகிறது. இன்னும் 4 கட்ட தேர்தலில மிகப்பெரிய தோல்வியை பாஜக தழுவப் போகிறது.